அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel.
பாக்குது அது பாக்குது பாக்குது.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருப்பா, பேசி விடு. என்னம்மா சாப்பிட்றீங்க?
ஐஸ்கிரீம்.
நல்லா இருக்கா? எனக்கு
உங்களுக்கு தனியா இருக்கு ஃப்ரிட்ஜ்ல.
1 2 2 2 ரெண்டு பேருக்கும் 2 2 சாப்பிடக்கூடாது தெரியுமா? ஒன்று தான் சாப்பிட்ணும். ரேயான் ஏன்பா சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற? உருகிடுச்சா? திருப்பியும் பூனை வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஆமாங்க, திருப்பியும் பூனை வந்துடுச்சு.
பாக்குது அது.
நீங்கள் என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும் பூனைக்கு?
இங்கதான் இருக்கு. அது எதுவும் நம்ம எதுவுமே பண்ணல.
பால் கொடுத்தோம்.
பால் கொடுத்தீங்களா? திருப்பியும் நாங்கள் இப்போது பால் கொடுத்துருக்கோம்.
குத்தம் இது சாப்பிடறதுக்கு பாக்குது.
ரெண்டு பேரும் வளர்க்க போகிறாங்களாங்க.
ஆமா, அது பாவம்.
முயல் தான் வாங்கி குடிக்கல.
அவங்க அம்மாவும்
முன்னாடி வந்து பேசு, கேட்காது.
முயல் தான் வாங்கி குடிக்கலைங்க.
உக்காரு. புரியல.
முயல் தான் வாங்கி குடிக்கலைங்க.
வாங்கி கொடுங்களேங்க. புரியல. என்னம்மா சொன்ன?
முயல் தான் வாங்கி தரல. ஒரு ஏது வலிக்கலல்ல.
பூனையாவது வளர்க்கலாமா? யார் பார்த்துக்கிறது?
வேண்டாம்.
நானும்
சரி, அது இங்கேயே இருந்தால் வளர்த்துக்கோ. முயல்லாம் எவ்வளோ குட்டி போடும்னு தெரியுமா? 10 குட்டி போடும். 10 குட்டி 16 குட்டி போடும். ஒரு முயலே வளர்க்க முடியாது, இல்லை 16 குட்டியை நீங்கள் வளர்ப்பீங்களா?
ம்
எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஓடிடுவீங்க. நாங்கள் தான் பார்த்துக்கணும்.
ம்
ம் சரி, ஹோம்ஒர்க் எழுதணும், சீக்கிரமாக சாப்பிட்டு வாங்க.
நான் எழுதிட்டேன்.
அஸ்மா முடிச்சிட்டார். அயான் தான்ப்பா நைட்டு 9 10 மணி வரைக்கும் உட்காந்து எழுதுவான் எழுதுவான் எழுதுவான்.
எழுதவே மாட்டோம்.
பாருங்க, நீங்களே பார்த்துக்கோங்க. அவனே சொல்லிட்டான். இந்த ஆம்பளை பசங்க எல்லாருமே அப்படிதானா, இல்லை இவன் தான் அப்படி இருக்கானா அப்படின்னு எனக்கு தெரியல.
நம்மளுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுவீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு அஸ்மா சொல்கிறா. அது கூடவாம்மா கமெண்ட்ல சொல்லுவாங்க.
நீங்க தானே ஏதாவது சொன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லுவீங்க.
ஓகே, அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, திருப்பியும் வந்துடுச்சு. வந்து உக்காந்துட்டு இருக்கு. பாலை வச்சாச்சு, குடிச்சிட்டு நிம்மதியாக உக்காந்துட்டு இருக்கு. இல்லைன்னா கத்திட்டே இருந்தது. இப்போ வந்து சைலண்டாக இருக்கு.
கச்சிதா மச்சிதா
ரயான், ரயான், எங்கப்பா வந்திருக்க? எங்க வந்திருக்க?
பஜ்ஜியும் போண்டா வாங்க.
நீ
பஜ்ஜி போண்டா போண்டா பஜ்ஜி.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. என்னடா இது எல்லாம் காலியாக இருக்குது, இன்றைக்கி சமைக்கலையா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ தான் கிச்சனுக்குள்ளேவே வந்திருக்கேன். இனிமேல் தான் சமைக்கணும். சரி வாங்க, என்ன சமைக்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், மேஜிக் மாதிரி எல்லாமே வந்துடுச்சு. அரிசி வச்சுருக்கேன். இது கீரை தாங்க. இந்த கீரை பேர் வந்து சார்வலா கீரை அப்படின்னு சொன்னாங்க. இது பேர் வந்து எனக்கு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்சு இது பேர் வந்து பருப்பு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கீரை தான் நான் இன்றைக்கி கடைய போகிறேன். ஸோ வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கட்டு தாங்க வாங்கிட்டு வந்தாங்க. நான் பாதி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பாதி வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கவரில் கொஞ்சம் கீரை இருக்குது, அதுவும் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கீரை பார்க்குறதுக்கு க்ளீனாக தான் இருக்குது. ஆனாலும் இதில் மண் இருக்குதான். முதல்ல ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது ரெண்டாவது முறை வாஷ் பண்ணுறேன். அடுப்பில் பாருங்கள், டீ வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டேன். இது வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கீரைக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த கீரையில் பரவாயில்லைங்க, மண் அதிகமாக இல்லை. ஆனால் சிறுக்கீரை அரைக்கீரை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 முறை வாஷ் பண்ணாலும் ஒரு சில சமயத்தில் வந்து மண் வந்து அதிகமாக இருக்கும். நான் வந்து கீரை வாஷ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா பருப்பு கூட வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. அடுப்பில் பொங்கி கூட வந்துடுச்சு. அதில் வந்து புளி போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை எல்லாமே ரெடியாக இருக்குது. பருப்பில் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போது கீரை வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே போட்டுட்டேங்க. குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போது சைட் டிஷ்க்கு பார்த்திங்கன்னா வத்தல் தாங்க பொரிக்க போகிறேன். சைட் டிஷ் வந்து எதுவும் வெஜிடபிள்ஸ் செய்யலை. ஏன்னா வாழைத்தண்டு இருக்குது. வாழைத்தண்டு வந்து கீரைக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி சிறுக்கீரை கூட இருக்குது. சிறுக்கீரை கூட வந்து இப்போது கீரை குழம்பு செஞ்சுட்டு கீரையே பொரியல் செஞ்சால் அதுவும் சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சம் வத்தல் பொரிச்சிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடியா பண்ணிட்டேன். குக்கர் வந்து விசில் வந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வத்தல் பொரிச்சாச்சுங்க. இனிமேல் லஞ்சை வந்து பேக் பண்ண வேண்டியதான்.
அவ்வளோதாங்க, எண்ணெய் இறக்கியாச்சு. எண்ணெய் இறக்கிட்டு தோசை போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், கீரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்னங்க இது ஒரே புகை மூட்டமாக இருக்குது. சரி இருங்க, புகைலாம் போயிட்ட அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கிளியராக தெரியுது. பருப்பு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ கடைஞ்சி தாளிச்சிடுறேன். தாளிச்சிட்டு பாருங்கள், இன்னையோட லஞ்ச் வந்து சமைச்சு முடிச்சாச்சுங்க. கீரை குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வத்தல், அவ்வளோதான். இப்போ பசங்க எழுந்துக்கிற வரைக்கும் நம்ம லஞ்ச் வந்து பேக் பண்ணிவிட்டு அவங்கள எழுப்பிட்டு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஹாய் ரேன், ஹாய் அஸ்மா, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாய். ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி வெட்னஸ்டே, ரெண்டு பேருக்குமே வந்து ஒயிட் யூனிஃபார்ம் தான். ஓகே, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கிளம்புறாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? இங்கே நில்லு, அங்கே போகாது, இப்படி வா, அப்போ தான் தெரிவேன். இந்த சைடு வா ரயான், நீயும் வாப்பா. அப்போ தானே உங்களை தானே பார்க்குறாங்க எல்லாருமே வீடியோவில். இப்போ நீங்கள் தானே இருக்கணும், உங்களை தான் கேட்குறாங்க எல்லாரும். ஓகேவா? சரி, நேற்று பூனை பால் குடிச்சிச்சு பார்த்தியாப்பா ரயான்? இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னேன், பார்த்தியா? நீங்கள் பார்த்து சொல்லுங்க. ஓகே, இன்றைக்கி என்ன லஞ்ச் அப்படின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கீரை சாதம்.
உனக்கு கீரை சாதம், ரயானுக்கு வந்து புளி சாதம். ஓகேவா? கீரை சாதம், வத்தல். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஈவினிங் வந்து பார்க்கலாம். ஓகே, பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய். நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வரோம். ஏன் குரலே வராதா? சாப்பிடலையா?
பாய். பாய்.
பாய், போயிட்டு வரோம். ஹாய்.
Hi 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 hi.
நீ இப்படியோ அஸ்மா மேலே வந்துடு, இல்லைன்னா அந்த சைடு போவோம், மூஞ்சி தெரிய மாட்டேங்குது எந்த வீடியோலுமே. வந்துட்டீங்களா? ஸ்கூல்லேருந்து வந்துட்டீங்களா? அவளை பார்த்து பேசாதப்பா, நீ ஏன் பேசு. ம். ரயான் வந்து எல்லாமே அஸ்மா காப்பி தான். ஆமாம் தானே ரயான்? எல்லாமே அஸ்மா காப்பி தானே நீ? அப்படியே அஸ்மா பிரிண்ட்டு வந்து ரயான். என்ன சாப்பிட்றீங்க?
நான் தான் பிரிண்ட் மிஷினு, இந்த பிரிண்ட்
நீ வந்து ஒரிஜினல்,
ரெண்டு டூப்ளிகேட்.
அவன் வந்து ஜெராக்ஸ். போட்டி போட்டி வத்தல். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் சின்ன வயசில் இது தாங்க அதிகமாக சாப்பிட்ருக்கோம். எல்லா விரல்லையும் மாட்டிட்டு ஒன்று ஒன்றா சாப்பிடுவோம்.
நல்லாயிருக்கும். நான் அதிகமாகலாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். எப்போனா தான் ஆசைப்பட்டு கேட்டால் 2 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பேன். அடிக்கடிக்கு சாப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிக்க போகிறீங்க. அதுவும் நான் போனால் வாங்கி தர மாட்டேன். அவங்க தாத்தா வந்தாருன்னா அஸ்மாவுக்கும் ரயானுக்கும் ஒரே வேட்டை தான். அதுவும் என்னென்ன வாங்கியிருக்காங்க பாருங்கள். இந்த குர்குரே எல்லாம் சாப்பிடவே கூடாது, அது கூட வாங்கியிருக்காங்க.
நான் தான் வாங்கினா, நான் வாங்கல, அவன் தான் வாங்கினான்.
இது என்னவோ கேக்கா. எவ்வளோ ஒரிஜினல் கேக்கு நல்ல கேக்லாம் வாங்கி கொடுத்தா கூட இந்த மாதிரி கேக்ஸ்லாம் வாங்குறது ரெண்டு பேருமே விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் மாட்டின்னு ஒன்று ஒன்றா 1 2 3 4 5 அப்படி சாப்பிடுவோம் நாங்களும். பார்த்து விரலை கடிச்சிக்க போகிறேன். இந்த ஒயிட் யூனிஃபார்ம் வந்து இப்போ உங்களுக்கு ஒயிட்டாக தெரியுதுல்ல, நேரில் பார்க்கணும் எப்படி இருக்குது தெரியுமா அந்த கலரு. காலையில் போட்டுட்டு போகும்போது எப்படி இருந்துச்சு அந்த ஒயிட் யூனிஃபார்மு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நேரில் பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ ஒரு கலர் சேஞ்ச் ஆகிட்டு அந்த மாதிரி இருக்குது.
சப்ஸ்கிரைபர் நீங்க வந்து பாருங்க,
சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு வந்து பாருங்க ஒரு ஒருத்தரா, அப்போதான் உங்களுக்கும் தெரியும் நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படின்னு.
ஒரு நாளா வருங்க.
ஒரு ஒரு நாள் வரணுமா? நீங்கள் ஒயிட் யூனிஃபார்ம் போடும்போது வந்து பார்க்கணும், போட்டுட்டு போகும்போது பார்க்கக்கூடாது, வரும்போது பார்க்கணும் எப்படி வரீங்கன்னு. நல்லா இருக்கா அவன் ஒயிட் யூனிஃபார்ம்? சொல்ல சொல்லு, நீயே சொல்லு. உன் யூனிஃபார்ம் போகும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ வரும்போது எப்படி இருக்கு?
அம்மா அம்மா, நீ தாத்தா இது வாங்கின்னு வந்தாரு தானே?
தாத்தா இது வாங்கி கொடுத்தாரு.
வேற வேற,
இது என்னதுன்னு பாருங்க. இலை ட்ரீம் சாக்கோ ப்ரௌனி அப்படின்னு இருக்கா.
இது வேற, இது வேற.
இது ஒரிஜினல் ப்ரௌனி, இது வந்து வேற, இது கேக்கு.
இது டூப்ளிகேட்டா?
ஆமாம், இது ஒரிஜினல் ப்ரௌனி மாதிரி இருக்குமா இல்லையா அப்படின்னு தெரியல.
FSSAI.
ஆனால் நான் வந்து ஒரு 10 ருபீஸ் அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது வந்து 20 ருபீஸாக. எனக்கு வாங்க மனசில்ல, இருந்தாலும் இவன் வந்து கேட்டுட்டான், அதனால வாங்கியாச்சு.
இருக்கு FSSAI. எந்த இதோ இங்க இருக்கு.
எல்லாத்துலேயுமே இருக்கும் தான். ஆனால் எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல பேக் பண்ணிடலாம்.
FSSAI இருக்கு. குட்டியா குட்டியா, உங்களுக்கு தெரியாது. எந்த ஏய் அதான்டா எந்த.
என்னப்பா ஹோம் ஒர்க்கு?
நான் ஹோம்ஒர்க்கு 2 லைன் 4 லைன் முன்னாடியே முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டியா? பசங்க வந்து ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.
bye.